உங்களுக்கு இங்கிலீஷ் பேசணும்னு ஆசையா? இந்த சேனல்ல எப்படி இங்கிலீஷை ஈஸியா பேசலாம்னு கத்துக்க போறோம். நம்ம டெய்லி யூஸ் பண்ற நூறு சென்டென்சஸை இங்கிலீஷ்ல எப்படி பேசலாம்னு சொல்லித்தரேன். ஹலோ, நீங்க எப்படி இருக்கீங்க? Hello, how are you? நான் நன்றாக இருக்கிறேன். I'm fine, thank you. உங்கள் பெயர் என்ன? What is your name? என் பெயர் John. My name is John. உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி. Nice to meet you. நீங்கள் எங்கிருந்து வந்தீர்கள்? Where are you from? Where are you from? நான் இந்தியாவிலிருந்து வந்தேன். I'm from India. உங்கள் வயது எவ்வளவு? How old are you? எனக்கு இருபத்தைந்து வயது. I'm twenty five years old. I'm twenty five years old. காலை வணக்கம். Good morning. நீங்கள் என்ன வேலை செய்கிறீர்கள்? What do you do? நான் ஒரு மாணவன். I'm a student. I'm a student. I'm a student. நீங்கள் எங்கு வசிக்கிறீர்கள்? Where do you live? நான் சென்னையில் வசிக்கிறேன். I live in Chennai. நீங்கள் ஆங்கிலம் பேசுவீர்களா? Do you speak English? ஆம், நான் கொஞ்சம் ஆங்கிலம் பேசுவேன். Yes, I speak a little English. நீங்கள் எனக்கு உதவ முடியுமா? Can you help me? இப்போது என்ன நேரம்? What time is it now? பத்து மணி ஆகுது. It's ten o'clock. கழிவறை எங்கே இருக்கிறது? Where is the rest room? நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? What are you doing? நான் டிவி பார்க்கிறேன். I'm watching T V. நீங்கள் என்ன சாப்பிட விரும்புகிறீர்கள்? What do you like to eat? எனக்கு பிரியாணி பிடிக்கும். I like biryani. நாம் நடக்கலாமா? Let's go for a walk. நான் களைப்பாக இருக்கிறேன். I'm tired. நீங்கள் எங்கே போகிறீர்கள்? Where are you going? நான் சந்தைக்கு போகிறேன். I'm going to the market. என்ன விஷயம்? What is the matter? எதுவும் இல்லை, ஓய்வெடுக்கிறேன். Nothing, just relaxing. நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். I am happy. நான் கவலையாக இருக்கிறேன். I'm sad. எனக்கு பசிக்கிறது. I'm hungry. எனக்கு தாகமாக இருக்கிறது. I'm thirsty. நான் உற்சாகமாக இருக்கிறேன். I'm excited. I'm excited. நான் கோபமாக இருக்கிறேன். I'm angry. I'm angry. I'm angry. எனக்கு பயமாக இருக்கிறது. I'm scared. எனக்கு குளிராக இருக்கிறது. I feel cold. எனக்கு சூடாக இருக்கிறது. I feel hot. நான் சலித்து விட்டேன். I'm bored.
தயவு செய்து எனக்கு உதவுங்கள். Please help me. Please help me. எனக்கு கொஞ்சம் தண்ணீர் கொடுங்கள். Give me some water. Give me some water. உங்கள் தொலைபேசி எண்ணை கொடுக்க முடியுமா? Can you give me your phone number? Can you give me your phone number? தயவு செய்து மெதுவாக பேசுங்கள். Speak slowly please. Speak slowly please. இங்கே வாருங்கள். Come here. அங்கே போங்க. Go there. Come here. Go there. ஒரு நிமிடம் காத்திருங்கள். Wait a minute. கவனமாக கேளுங்கள். Listen carefully. கவலைப்படாதீர்கள். Don't worry. கவனமாக இருங்கள். Be careful. Be careful. இதன் விலை எவ்வளவு? How much is this? இது நூறு ரூபாய். It is hundred rupees. It's hundred rupees. எனக்கு தள்ளுபடி கிடைக்குமா? Can I get a discount? என்னிடம் பணம் இல்லை. I don't have cash. I don't have cash. நீங்கள் கார்டு கட்டணம் ஏற்கிறீர்களா? Do you accept card payments? Do you accept card payments? நான் இதை வாங்க விரும்புகிறேன். I want to buy this. I want to buy this. இது மிகவும் விலை உயர்ந்தது. This is too expensive. This is too expensive. நீங்கள் இன்னொரு மாதிரி காட்ட முடியுமா? Can you show me another one? எனக்கு இது பிடித்திருக்கிறது. I like this. I like this. எனக்கு இது தேவையில்லை. I don't need this. Bus நிறுத்தம் எங்கே? Where is the bus stop? நான் ரயில் நிலையத்திற்கு எப்படி போவது? How do I go to the railway station? How do I go to the railway station? இது விமான நிலையத்திற்கு செல்லும் வழியா? Is this the way to the airport? Is this the way to the airport? இடது புறம் திரும்புங்கள். Turn left. வலது புறம் திரும்புங்கள். Turn right. நேர் சென்று கொண்டிருங்கள். Go straight. Go straight. இங்கே நிறுத்துங்கள். Stop here. எவ்வளவு நேரம் ஆகும்? How long it will take? எனக்கு ஒரு டாக்ஸி வேண்டும். I need a taxi. நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறீர்களா? Are you happy? Are you happy? இன்று என்ன நாள்? What day is today? What day is today? இன்று திங்கள்கிழமை. Today is Monday. இன்று என்ன தேதி? What is today's date? What is today's date? மழை பெய்கிறது. It is raining. It is raining.
இன்று மிகவும் வெப்பமாக இருக்கிறது. It's very hot today. It's very hot today. வானிலை அழகாக இருக்கிறது. The weather is nice. The weather is nice. மிகவும் குளிராக இருக்கிறது. It's very cold. It's very cold. இன்று வெயில் அதிகம். It is sunny today. It is sunny today. மேகம் கூடியுள்ளது. It is cloudy. It is cloudy. மழை வரும். It is going to rain. It is going to rain. நான் இப்போது செல்ல வேண்டும். I have to go now. I have to go now. I have to go now. பிறகு சந்திப்போம். See you later. கவனமாக இருங்கள். Take care. உங்களுக்கு நல்ல நாள். Have a nice day. Take care. Have a nice day. இரவு வணக்கம். Good night. மாலை வணக்கம். Good evening. விடை பெறுகிறேன். Good bye. விரைவில் சந்திப்போம். See you soon. தொடர்பில் இருங்கள். Keep in touch. Keep in touch. உங்களிடம் பேசுவதில் மகிழ்ச்சி. It was nice to talking to you. It was nice to talking to you. It was nice to talking to you. மகிழ்ச்சியாக இருங்கள். Have a great time. நான் இப்போது சமைக்கிறேன். I'm cooking now. I'm cooking now. நான் தூங்கப் போகிறேன். I'm going to sleep. எனக்கு காஃபி விட தேநீர் பிடிக்கும். I prefer tea over coffee. I prefer tea over coffee. மன்னிக்கவும். I'm sorry. நான் உன்னை நேசிக்கிறேன். I love you. பரவாயில்லை, பிரச்சனை இல்லை. It's okay, no problem. நான் உன்னை வெறுக்கிறேன். I hate you. I hate you. I hate you. எல்லாம் சரியா இருக்கிறது. Everything is fine. தயவு செய்து மீண்டும் கூற முடியுமா? Can you repeat that please?